பதிலுரை பாடல் பல்லவி ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார் நாங்கள் கேட்டவை நாங்கள் அறிந்தவை எம் மூதாதையர் எமக்கு விரித்துருத்தவை இவற்றையெல்லாம் உரைப்போம் வரவிருக்கும் தலைமுறைக்கு ஆண்டவரின் புகழ்மிகு வலிமைமிகு செயல்களையும் அவர் ஆற்றிய வியத்தகு செயல்களையும் எடுத்துரைப்போம் பல்லவி ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார் ஆயினும் மேலே உள்ள வானங்களுக்கு அவர் கட்டளையிட்டார் விண்ணகத்தின் கதவுகளை திறந்து விட்டார் அவர்கள் உண்பதற்காக மன்னாவை மழையென பொழிய செய்தார் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார் பல்லவி ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார் வானதூதரின் உணவை மானிடர் உண்டனர் அவர்களுக்கு வேண்டிய மட்டும் உணவுப் பொருட்களை அவர் அனுப்பினார் அவர் தமது திருநாட்டுக்கு தமது வலக்கரத்தால் வென்ற மலைக்கு அவர்களை அழைத்து சென்றார் பல்லவி ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார்